எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் ரொம்ப தொய்வா சொல்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டது என்னன்னு தெரியுமா? மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பானா என்னன்னு தெரியுமா? மாப்பிள்ளை சம்பாவால தான் இயற்கை வேளாண் விஞ்ஞானி என்று போற்றப்படக்கூடிய நமது முன்னோடி ஐயா நம்மாழ்வார் வந்து ஒரு திருப்பு முனையை கண்டது அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து அவர் கை கொண்ட பிறகுதான். அதை பற்றிய நீண்ட நெடிய உரையை வந்து நான் வானொலியில, அகில இந்திய வானொலியில பேசியிருக்கேன். மாப்பிள்ளை சம்பானா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சம்பா ரகங்கள்ல இருக்கக்கூடிய அரிசி வகையில ஒண்ணு மாப்பிள்ளை சம்பா. அதுல தோல் நீக்காத அதை அப்படியே உரித்து அதுல வந்து இன்னைக்கு கஞ்சி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. என்னுடைய நண்பர் கூட வந்திருந்தார். இது என்னன்னு கேட்டார். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் அவங்கள்ட்ட தயாரிச்சவங்கள்ட்ட போய் அப்படியே பேசுற மாதிரி பேசி நம்ம ஐயா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட மாதிரி தான். அப்படியே அவங்களுடைய போய் பேசி அவர் என்ன சொல்றாரு, அவரும் காதுல வாங்கணும்ல, என்னப்பா அது அப்படின்னு, அது கஞ்சியா அப்படின்னாரு. கஞ்சியாப்பா அப்படின்னு. அப்ப அவங்க மொழியிலேயே நம்ம போயிடணும். அப்பதான் வந்து நம்ம அவங்கள்ட்ட இருந்து வேறுபட்டு நிக்க கூடாது, தனியா போய் நின்றக்கூடாது. மக்களோட மக்களா இருக்கிறோம் அப்படிங்கிற மக்கள் மொழியில இருந்தா மட்டும்தான் நாம எந்த காரியத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த மாப்பிள்ளை சம்பாவை பத்தி ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துலலாம் பெண்ணை வந்து போய் கேட்கணும் அப்படின்னா முதல்ல உடல் வாகு அவருக்கு சரியா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. எப்படி செக் பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு மாப்பிள்ளை என்ன பண்ணுவாங்களா, மாப்பிள்ளை வாங்க அப்படியே இந்த கம்மாக்கரைக்கு போயிட்டு வருவோம் அப்படிம்பாங்களாம். அவன் அந்த வெளியே போயிட்டு கால் கழுவ போவான்ல, அப்படியே வேட்டி அப்படி தூக்குவான்ல, அப்ப கால் நல்லா இருக்கா, வளைஞ்சிருக்கா, சரியா இருக்கான்னு அப்படி பரிசோதனை பண்ணுவாங்களாம். சரியா? இப்ப பெண்ணை பார்க்க போறாங்கன்னு வச்சுங்க, பெண்ணை பார்க்கும்போது அப்படியே ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க, திக்குவாய் எது இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பாட்டு பாட சொல்லுவாங்களாம். இதெல்லாம் பரிசோதனைக்காக தான். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு பழமொழி ஒண்ணு அழகா சொல்லுவாங்க. பொண்ணு பார்க்க போகணும்னா முதல்ல கம்மா கரையில, அதாவது தண்ணி எடுக்க போவாங்கல்ல, அவங்க அம்மாவை போய் அந்த கரையில போய் பார்க்கணுமா, அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்கணுமா. எதுக்காக அம்மாவை பார்க்க சொல்றதுக்கா, அந்த பெண் வந்து வாயாடியா இருக்காளா, இந்த குடும்பத்துக்கு ஆவாளா ஆவ மாட்டாளான்னு சொல்லி தாயை தண்ணி துறையில் பார்த்தால் பிள்ளையை வீட்டில் பார்க்க வேண்டாம்னு ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணும்னா, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வருவாங்கல்ல, குளத்துல போயிட்டு தண்ணி எடுக்கும் போது அப்படியே போயிட்டு அந்த மண்ணையே விளக்கிட்டு டக்குன்னு தண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அது குடும்பத்துக்கு ஆகும்னு அர்த்தம். அப்புறம் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த ஊரு கதையை அப்புறம் பேசிட்டா இந்த குடும்பத்துல பொண்ணு எடுக்க கூடாதுன்னு புரிஞ்சுக்குவாங்களாம். சரிங்களா? இப்படி எல்லாம் வந்து பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்கணும், மாப்பிள்ளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் வரைமுறை வச்சிருந்தாங்க இல்லையா? இப்ப மாப்பிள்ளை உடல் வந்து சரியா இருக்காரா, தெம்பா இருக்காரா அப்படின்னு பரிசோதனை பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்களா, மாப்பிள்ளை கல்லுன்னு ஒரு கல் இருக்கும் தெரியுங்களா? நம்ம முதல் மரியாதை படத்துல சிவாஜி தூக்குவாரு பாருங்க, அப்படியே பாறை கல்லை தூக்கி அப்படியே இடு மேல தூக்கி வச்சு அப்பதான் பொண்ணு கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு கல்லை தூக்குறதுக்கு முதல்ல அவருக்கு ஒரு பயிற்சி வேணும்ல, அதாவது உடல் தயார்படுத்தணும்ல. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு 20 நாள் 30 நாள் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பாவில கஞ்சி வச்சு கொடுப்பாங்களாம் இந்த மாப்பிள்ளைக்கு. ஏய் பொண்ணை பார்க்க போற, அந்த கல்லை தூக்குனாதான் பொண்ணை கொடுப்பாங்க, நீ வந்து ஒழுங்கா உடம்ப தேத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை சம்பாவை கஞ்சியை கொடுத்து உடம்ப தயார்படுத்தி அப்புறம் தான் வந்து அந்த கல்லை தூக்கி அதுக்கப்புறம் மணமகளை மணம் முடிக்கிறதா சொல்லி வரலாறு சொல்லுது. சரிங்களா? இப்ப நாம நிறைய இங்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் பெருமக்கள் எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க, பேசுவதற்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் நிறைய சரக்குகள் அவர்கள்ட்ட இருக்கு. என்கிட்ட அவ்வளவு சரக்குலாம் ஒன்றும் கிடையாது, அந்த அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. நான் உயரத்துல மட்டும்தான் 6.2, மற்றபடி நீங்க எல்லாருமே அறிவாளிகள் தான். அதனால உங்களை தான் இப்ப நான் கேள்வி கேட்க போறேன். இப்படி கேள்வி கேட்பேன் தெரிஞ்சா முன்னாடியே போயிருப்போமே அப்படிங்கிறீங்களா? பயப்படாதீங்க, அப்படியாப்பட்ட கேள்வி இல்ல. மூணே கேள்வி தான் கேட்பேன். நாசமா போ, மண்ணா போ, மாரியாயில போ, அவ்வளவுதான். இந்த மூணை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கடைசியில செத்து போ. என்ன போ, என்ன போ, செத்து போ, அவ்வளவுதான். இந்த நாளுக்கு மட்டும் விளக்கம் தெரிஞ்சிட்டோம்னா இந்த நாளும் தெரிஞ்சா நல்லா இருக்கலாம். அதனால ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோமா, உங்க சாய்ஸை விட்டுறேன். செத்து போக மட்டும் கடைசியா வச்சுங்க. அந்த மூணை பத்தி டாபிக் நீங்க தான் எதை பத்தி பேசுறதுன்னு சொல்லிடுங்க. எதை பத்தி பேசலாம்? நாசமா போ, அதுல என்ன வந்துருவோமா? சரி, அதை அப்படியே ரெண்டாவது வச்சுட்டு இப்போ நமக்கு வெக்கையம் இருக்கு இல்லையா? வெக்கையம் இருந்தா எதை கேட்போம்? காட்டுறா, அது நீங்க கேட்டா வந்துருமா? சரி, அதெல்லாம் விட்டுருவோம். ஆனா நல்லா வேர்த்து ஊத்துன்னு வச்சுங்க, நம்ம என்ன கேட்போம்? என்ன கேட்போம்? ஃபேன் கேட்போமா? யார் கேட்போம்? தண்ணி, தண்ணி கேட்போம். சரி, அப்படியே தண்ணிய நம்மாழ்வாரைய எங்க வர சொன்னாரு? எங்க வரவழைக்கணும்னு சொன்னாரு? நம்மாழ்வாரைய எங்க இருந்து வர வைக்கணும்னு சொன்னாரு? வானிலிருந்து வர வைக்கணும்னு சொன்னாரு. அங்கதான் நம்ம அப்ளிகேஷன் போடணும். அதுதான் மாரியாயில போ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம என்ன சொல்றோம்னா மாரியாயில போனா உடனே திட்டுறாங்க அப்படின்னு வச்சு கோச்சிக்கிறோம். அப்படி இல்லை. மழை வந்து இந்த நாட்டை செழிக்கட்டும். உன் உடலில் இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேன்சர் நோயாளிக்கு இங்க சிகிச்சை கொடுத்தேன். அவங்க ஏன் அந்த நோய் வந்துச்சுன்னு கேட்டாங்க. கேன்சர் வருவதற்கான முக்கிய காரணம் என்னன்னா, நல்லா தெளிவா புரிஞ்சுங்க, கேன்சர்ங்கிறது கொடிய நோயோ கொல்ற நோயோ இல்லை. உடலில் வந்து கட்டி அப்படின்னா அதுக்கு ஆங்கிலத்துல கேன்சர்னு பேரு, அவ்வளவுதான். எங்க கட்டி இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்தா கொழுப்பு கட்டிம்பா, அது ஒண்ணும் பண்ணாதுங்கம்பா. உள்ளுக்குள்ள எங்கேயாவது இடத்துல அழுகி போயிட்டு அதை ஒண்ணு கொண்டு விடும்பா. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அந்த கட்டி எப்ப கரையும்னா மாரியாயில போனா என்ன போனா, வயல்ல கட்டி கிடக்குது. அந்த கட்டி எப்ப கரையும்னா மழை பெஞ்சு தண்ணி நிறைய வந்ததுன்னா கட்டி கரைந்து போயிடும். அதே மீண்டும் கோடை காலமானால் கட்டி வந்துவிடும். இதுதான் உடல், இவ்வளவுதான் விஷயம். அதனால கேன்சர்னா நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. தினசரி சாக வேண்டாம், நினைச்சு நினைச்சு, இவ்வளவுதான். அதனாலதான் வாழ்வியல், மரபு இது எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று பிணைந்தது, பின்னி பிணைந்தது. அதனால நமக்கே தெரியும் மழை பெஞ்சா கட்டி கரையும்னு. அப்புறம் நம்ம ஏன் குழம்புறோம், இந்த கட்டி எப்படி வந்துச்சுன்னு கேட்கறாங்க. அதுக்கு அரை மணி நேரம் நான் விளக்கம் கொடுக்குறேன். அவங்க வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய இதுல பயிற்சி வேற அந்த பொண்ணு நிறைய பண்ணுமா. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அதிகமா மெடிடேஷன் பண்ணாலும் தொந்தரவு வந்துடும். அதனால உண்மையிலேயே உங்களுக்கு தேவைன்னா நீங்க பண்ணணும். அது எந்த ஆசனமா இருந்தாலும். தேவையில்லாம எனக்கு எல்லா ஆசனமும் தெரியும்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க, உடம்பு வீணா போயிடும். அதனால வேணும்னா பண்ணுங்க, பசிக்குதா சாப்பிடுங்க. யார் வேணாம்னா யாராவது தடை போடுறாங்களா? சரி. அதனால மாரியாயில போ அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டுல மாரியாத்தா வந்துருச்சு அப்படி புரிஞ்சுங்க. அப்ப என்ன மாரியாத்தா வந்துச்சு என்ன அர்த்தம்? வீட்டுல மாரியாத்தா வந்துருச்சுன்னு சொல்றாங்களே, அம்மா போட்டிருக்கு. அம்மைங்கிறது வெம்மை, வெம்மைனா வெப்பம். அந்த வெப்பம் அதிகமானால் உடல் சூடு அதிகமாகி அங்கேயும் ஒரு கட்டி வரும். அதையும் கேன்சர்னு சொல்லிக்கலாமா? சொல்லணும். இனி சொல்லுங்க, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்க வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான கேன்சர் அப்படி சொல்லி பழகுங்க. ஏன் கேன்சர்னா பயந்துகிட்டு இருக்கீங்க? தூக்கத்துல கூட கேன்சர்னா செத்து விடுவோம்னே பயந்துகிட்டு இருக்கான். ஏன் என்ன சரியா? அதனால மாறி அப்படின்னா அம்மை, அந்த வெம்மை வெப்பத்தால வந்த நோய், அந்த நோயை குணமாக்குவதற்காக குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளை நாம் பயன்படுத்தி ஆக வேண்டும். அது நம்மாழ்வார் ஐயா வெளிநாட்டிலே போய் அந்த நீதிமன்றத்துல வாதாடி பெற்று தந்த அந்த பொருள் என்ன பொருள்? வேம்புக்கு கீழே தான் உட்கார்ந்துருக்கீங்க, சரியா? வேப்ப மரம் நிறைய வச்சிருக்காங்க. அதனால அந்த வேம்பு குளிர்ச்சியை தரும்.
அதனாலதான் என்ன சொன்னாங்க, வேப்ப மர உச்சியில் நின்னு பேய் ஒண்ணு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க அப்படின்னாங்க. அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, வேப்ப மரம் பேயே இருந்தாலும் அதை விரட்டக்கூடிய சக்தி உண்டு. பேய்னா என்னது? கோபம். அந்த கோபத்தை வெளியே விரட்டக்கூடிய ஆற்றல் அந்த மஞ்சளுக்கும் அந்த வேம்புக்கும் உண்டுங்கிறனாலதான் அந்த வேப்பிலையை போட்டு கொஞ்சம் மஞ்சளை விட்டு சாமிக்கு கொண்டு போய் கல்லுக்கு ஊத்துறாங்க, ஆளுக்கு ஊத்தல. ஏதோ ஒரு கல்லுக்கு ஊத்தி விட்டு என்ன பண்றாங்க, இங்க ஆளுக்கு சரியா போய் சொல்றாங்க, வேப்பிலையில படுக்கையில போட்டு விட்டுறாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன உணவு நம்ம கொடுக்குறோம்? என்ன பழம் கொடுக்குறோம்? வாழைப்பழம் கொடுக்குறோம், அப்புறம் இளநீர் கொடுக்குறோம். இப்ப மருத்துவர் யாரு? நம்ம தான். ஆனா வந்து நான் வந்து போய் 1.5 முழத்துக்கு டிகிரி படிச்சுட்டு வந்தாதான் நான் டாக்டர்னு சொல்றீங்க. ஒவ்வொருத்தனும் டாக்டர் தானே ஐயா, ஒவ்வொருத்தனும் அப்படித்தானே இருந்தோம். அதை தொலைச்சு போட்டு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் சொல்றாரு, மூக்குக்கு ஒரு டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டர், 32 பல்லுக்கு ஏன் சகல பொண்ணு ஒரு டாக்டர் தான். அப்ப அந்த பொண்ணுகிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்டேன். என்ன சொல்ல தெரியுமா? அதெல்லாம் நீங்க மருத்துவமனைக்கு வந்தா தான் சொல்லுவோம், இங்கெல்லாம் சொல்ல மாட்டோம். ஏமான்னு கேட்டேன். இப்ப நான் இந்த இடத்துலயே ஸ்பாட்லயே சிகிச்சை கொடுத்தேன் அவங்களுக்கு, கட்டணத்தை வாங்கிட்டேன், அது வேற விஷயம். ஆனா அவங்க வந்து அங்கதான் வரணும் அப்படின்னாங்க. ஏமான்னு கேட்டேன். நாங்க படிச்சிருக்கோம்ல, நாங்க எல்லாத்தையும் டெஸ்ட்ல எல்லாத்தையும் உள்ள விட்டு வெளியே எடுப்போம்ல, அதான் சொல்லுவாங்களாம். ஆனா உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னா, பல்லு கட்டி கொடுக்கறது 10 நிமிஷத்துல பல்லு கட்டி கொடுத்துறாங்க. 10 நிமிஷம் தான், ஷை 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 ஷைன்னு அப்படியே ராவரா அப்படியே எடுத்து ஃபிட் பண்றான், அவ்வளவுதான், போயிட்டே இருக்க வேண்டியதான். அவங்க ஒன்றும் பெரிய படிச்சவனா இல்லை, வயசான ஆள், பழங்குடியின மக்கள் அவங்க. அப்படியே ரோட்ல உட்காந்துட்டு பல்ல சர் சர் சர்னு தேய்க்கிறாரு, அப்படியே வச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. 10 ரூபா 20 ரூபா தான் காசு வாங்குறான். நம்மால தங்க பல்லு வேணும்னா ஒரு காசு, வைர பல்லு வேணும்னா ஒரு காசு, அந்த பல்லு வேணும்னா ஒரு காசு, மாட்டு பல்லு வேணும்னா ஒரு காசு, மனுஷ பல்லு வேணும்னா ஒரு காசு, ஏதோ ஒரு காசு, காசு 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 காசு. 32 பல்லுக்கு 32 டாக்டர். கண்ணுக்கு தனி டாக்டர், காதுக்கு தனி டாக்டர், சதைக்கு தனி டாக்டர், தோலுக்கு தனி டாக்டர். என்ன அது?